ஹலோ கைஸ், நான் உங்கள் jt. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சைனீஸ் ஸ்டைலில் ஒரு அழகான ஒரு லைட். ஆனால் லைட்டு பத்தாது, நம்ம வீட்டு முன்னாடி தொங்க போடும்போது ஒரு அழகான மாடர்ன் ஆர்ட் மாதிரி இருக்கும். அதை வர கப்பை வச்சு எப்படி செய்யணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கப்பை வச்சு ஏன் செய்கிறோன்னா, நம்ம வீட்டில் கப்பு பேப்பர் கப்பெல்லாம் சிம்பிளாக கிடைக்குமே கிடக்குமே, இல்லைனா அதை கடையில் போனால் கூட ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிடலாம். அதனால தான் கப்பை வச்சு செஞ்சுருக்கோம். சிம்பிளான மெத்தடில் சூப்பரான ஒரு டிசைன் தான் செஞ்சுருக்கோம். வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி தொங்க போட்டால் பக்காவாக இருக்கும் பார்க்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போக முன்னாடி மறக்காம நம்ம சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த லைக்கையும் போட்டு விட்ருங்க. ஓகே, நம்ம இப்போ ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி நமக்கு இது செய்ய என்னெல்லாம் பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு லெட், கத்தரி, ஒரு காம்போஸ், ஒரு ஸ்கேல், அப்புறம் ஒரு சார்ட். அதுவும் இல்லாமல் நான் இதில் யூஸ் பண்ணுற சார்ட்டு இருபது ரூபா கேட்டு போட்டான். என்ன செய்ய, இருபது ரூபா பூ அஞ்சு ஏழு ரூபாய்க்கு இந்த சார்ட் இருக்குது. முந்தி அஞ்சு ரூபான்னு வாங்கினது இப்போ ஏழு ரூபா. ஓகே, இப்படி வெட்டிகிட்டு இருந்தேன், சிறையாக இருந்துச்சு. என்னத்தடா இப்படி வெட்டி வெட்டி இப்படி தப்பு தப்பு அப்படின்னு சொல்லி, சரி அப்படி ஷார்ட்டாக அப்படி கட் பண்ணி அடக்கி வெட்டி ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிட்டு, வாவ், முதல்ல ட்ரை பண்ணியிருக்கலாமுன்னு அப்போ தான் தோணுச்சு. சரி, செய்ய செய்ய தான் பெஸ்ட்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மறக்காமல் உங்கள் வீட்டில். ஓகேவா? ஓகே, இப்போ கத்திரி எடுத்து எல்லா சைடும் வெட்டி ஆச்சு. அதை மாதிரி வெட்டிட்டு பார்த்தா இதே அழகாக தானே இருக்குது, இதே தொங்க விட்டுருலாமோ. இருந்தாலும் கப்பு வேஸ்ட் ஆயிருமே, வெட்டின கப்பு. வீட்டில் அடியெல்லாம் பட்டு இந்த கப்பாட்டே போட்டிருக்கேன். சரி, இதுக்காக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பிடிச்சிருந்தா கமெண்டில் நல்லாயிருக்குன்னு சொல்லுங்கள். கம்மை தடவி அப்படியே எடுத்து அந்த கப்பை அப்படியே ஒட்டிட்டேங்க. அவ்வளோதான், முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு. கப்பை ஒட்டிட்டோம். ஆனால் இருந்தாலும் கயிறு நூல் தொங்க போடணும், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்க தான் செய்யுது. உல நூல் ரொம்ப முக்கியங்க, அதை மறந்துட்டு போய்ட்டுருக்கேன். மறக்காம உல நூல் வாங்கி வச்சுருங்க. ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் உலநூல் ஒரு சோப்பு கலர், சோப்பு கலர்லேயே செஞ்சனால சோப்பு கலர் உலநூல் போட்டால் அழகாக இருக்குன்னு சொல்லி சோப்பு கலர்லேயே எடுத்துக்கிட்டேன். எல்லாம் சோப்பு சோப்பாட்டே செஞ்சுருக்கேன். அப்படி சோப்பு கலரில் இருக்க சப்ஸ்கிரைபையும் போட்டு விட்ருங்க. ஓகே, மேலே வச்சாச்சு. அதே மாதிரி காம்பஸில் ஓட்ட விட்டு கீழேயும் எப்படியோ குத்தி எடுத்து வெளியே கொண்டு வந்துட்டேன் நூலை. சரி, ஓகே, கொண்டு வந்தப்புறம் அந்த சைடு ஒரு கெட்டை போட்டுக்கிட்டு இந்த சைடும் ஒரு கெட்டை போட்டாச்சுன்னா வேலை முடிஞ்சுன்னு இல்லை. நம்ம அதுக்கு கரெக்டான கொஞ்சம் ஷேப்புக்கு அதை மடக்கி கெட்ட போடணும். இப்போயும் உங்களுக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அழகாக தான் இருக்கும். ஆனால் என்னால் லைட்டிங் பண்ணலை நான். இதில் இதில் லைட்டிங் பண்ணால் பெரிய எடுபடாது, அதனால் நான் லைட்டிங் பண்ணலை. இது உங்களுக்கு வீட்டில் நார்மலாக தொங்க போடக்கு சூப்பராக இருக்கும். அதனால் மறக்காம செஞ்சு பார்த்து எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்படி மட்டும் பண்ணாமல் அடியில் கீழே கொஞ்சம் தொங்க கூடிய மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படியே உளநூலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படி மாங்க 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 மாற்றி மாற்றி சுற்றி எடுத்து கொஞ்சம் எல்லாம் உளநூலை எடுத்துக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் எல்லாம் உளநூலை எடுத்து அதுக்கு பின்னாடி தொங்க விடக்கு அழகாக ரெண்டாக மடக்கி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகே, கொஞ்சம் நிறைய எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிடுங்க. ஓகே, ரெண்டு சைடும் கட் பண்ணியாச்சு.
இனி மறுபடியும் மடிச்சுக்குவோம். மடித்து அதை அப்படியே ஒரு கயிறில் கட்டி வச்சுக்குவோம். அதை கட்டும் போதே பார்க்க அழகாக தான் இருக்கும். இது நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நானும் பார்த்துருக்கேன், ஆனால் எதில் பார்த்தேன்னு தான் ஞாபகம் இல்லை. ஓகே ஓகே இப்போ வேலை முடிய போகுது. சுற்றியாச்சு, கெட்டியாச்சு. இனி அதை ஜாயிண்ட் அடித்தாச்சுன்னா வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வேலை தான். அதுக்கு ஒரு மஞ்சள் கலர் சார்ட்டை யூஸ் பண்ணால் அழகாக இருக்குமேனு ஒரு மஞ்சள் கலர் சார்ட்டும் வாங்கி வச்சுருக்கேன். அது வேறு ஒன்றும் இல்லை, அதுக்கு ரெண்டு சைடு மேலேயும் கீழே அந்த இது ஒட்டு பிளாஸ்டர் ஒட்டினது கரெக்டாக தெரியுது. அதனால் அதில் ஒரு மஞ்சள் கலர் சார்ட்டை வெட்டி வச்சா அழகாக இருக்குமேன்னு சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தேன். உண்மையிலே நல்லா தாங்க இருந்துச்சு. அதுக்கு ஒரு சா மஞ்சள் கலர் சார்ட்டை எடுத்து அழகாக வெட்டி எடுத்துக்கிட்டேங்க. அதை எடுத்து ரெண்டு சைடும் சுற்றி வச்சேன். ஆனால் மேலே கீழே சுற்றும் போது நல்லா இருக்காதுன்னு தான் நினச்சேன். ஓகே எப்படி இருக்க போதும்னு நினச்சா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. ஆனால் நீங்களே கடைசி அதை ஃபினிஷிங்கை பாருங்களேன், ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஓகே சுற்றியாச்சு. அவ்வளோ ஒரு சொடக்கு போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. ஓகே எப்படி இருக்குது, அழகாக இருக்கா? இதை வாங்க நம்ம வீட்டில் தொங்க விட்டு பார்ப்போம். ஓ தொங்க விட்டா என்ன அழகாக கறங்குதுன்னு பார்த்தீங்களா? பார்க்க அப்படி அழகாக கண்ணுக்கு அழகாக இல்லை. ஓகே இதுக்காகவே நீங்கள் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.